எல்லாருக்கும் வணக்கம். Anma Arungkona Chakkaram இந்த சேனலில் உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் கருதுகிறேன். இரவு வெட்டவெளி மனிதனாக பிறந்து பல்வேறுபட்ட துன்பங்களை அடைந்து கடவுள் நிலையை அடைந்தவங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஆன்மா அருங்கோண சக்கரத்தோட நோக்கமாகவும் இருக்கட்டும், அதோட செயலாகவும் இருக்கட்டும், உங்களுக்கு எதை காட்டுது, எதை சொல்ல வருது, எதை கற்பிக்குது, எதை போதிக்கணும்னு நினைக்குதுங்கிறத நீங்கள் அன்றாடம் தெரிஞ்சுக்கணும்னு நான் கருதுகிறேன். ஒரு செயல் எதற்காக தோன்றப்படணும், எதற்காக செயல், கடவுள்னா என்ன, கடவுள் எதற்கு இந்த உலகத்தில் தோன்றப்படணும், கடவுளோட ரோல் என்ன, அவர் தோன்றாமே இருக்கலாமே, அந்த செயல் இந்த உலகத்துக்கு என்ன நன்மை செய்யுதா, இல்லை கடவுளுங்கிற ஒரு செயல் எதற்காக தன்னை முன்னிறுத்தி தன்னை வணங்கணும், தாங்கிட்ட ஒரு சக்தி இருக்குன்னு சொல்ல வருதா, இதெல்லாம் என்ன மாதிரி புரியப்பட்டிருக்கிறது, இதெல்லாம் என்ன மாதிரி நீங்கள் தெரிஞ்சு வச்சுருக்கீங்க, இதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். நீங்கள் தயவு செய்து தவறுகளை அனைத்தும் உங்கள் பக்கத்தில் வச்சுருக்கிறீங்க. பல யுகங்களாக மனிதர்களாக வாழ்ந்தவங்க மனிதர்கள், பல யுகங்களாக பிறப்பெடுத்தவங்க, எத்தனையோ பிறப்புகளை எடுத்திருக்கிறீங்க. ஆனால் போன பிறப்பையோ அதை பற்றியோ உங்களுக்கு தெரியாது, கர்ம வினையை பற்றி உங்களுக்கு தெரியாது, சாபத்தை பற்றி உங்களுக்கு தெரியாது. ஆனால் உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும். நீங்கள் என்றைக்கும் அழுதுறக்கூடாது, யாரும் உங்கள் பக்கத்தில் இருக்கவங்க செத்துடக்கூடாது, எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. நீங்கள் வாகனத்துலேயோ எதுலேயோ போனால் அது எந்த செயலும் நடந்துடக்கூடாது. அப்படி ஒரு செயலில் தான் நீங்கள் இருக்கப்படுறீங்க. ஆனால் பொதுவாக நீங்கள் தெரிஞ்சுக்கங்க, இந்த செயல் என்ன செயல் என்பதை தெரிஞ்சுக்கங்க. இப்போ உங்கள் தாய் கருவில் நீங்கள் உருவாகிறீங்க. கருவில் உருவானோடனே தாயும் தந்தையும் தான் அதுக்கு காரணம். நீங்கள் குழந்தையா வெளியில் வந்துடுறீங்க. உங்களுடைய இந்த குழந்தைய மற்றவங்க கேர் எடுப்பாங்களாங்கிறது எடுத்துக்குவாங்க. ஆனால் மற்றவங்களோட இவங்க என்ன பண்ணுவாங்க, தன்னோட குழந்தைன்னு அந்த குழந்தைக்கு என்ன தேவையோ அனைத்தையும் செய்வாங்க. அந்த குழந்தையோடைய பயணிக்கிறது, அந்த குழந்தைய வளர்க்குறது, ஆளாக்குறது, உங்களை எல்லாம் செஞ்சுட்டு அதற்கப்புறம் அந்த குழந்தைக்கு நல்ல பழக்க வழக்கங்களை கற்றுக் கொடுக்கணுங்கிறதுக்காக தான் பள்ளிக்கு அனுப்புறது. தாய் தந்தையோடு பிரிஞ்சு அங்கே போய் சிறு வயதில் இருக்கும்போது அந்த பாடங்களை கற்றுக்கிட்டா மெமரியில் பதியும், அவனுக்கான ஒரு வாழ்க்கையை கற்றுக்குவான், இந்த உலகத்தை விசித்திரமான உலகத்தை வேறு மாதிரி பார்ப்பாங்கிறதுக்காக பாடங்களை கற்றுக்கிறது, எழுத வைக்கிறது, படிக்க வைக்கிறது, மொழிகளை கற்றுக் கொடுக்கறது, இதெல்லாம் அங்கே சிறு வயதிலிருந்து நடக்கிறது. இதில் கொஞ்சம் நல்ல செயலில் அந்த அப்சர்வேஷன்னு சொல்லக்கூடிய அந்த உள் வாங்கி வச்சுக்கிறதுல திறன் கொண்ட குழந்தைங்க நல்ல நம்பர் 1 இடத்துக்கு பெரிய செயலுக்கு வருது. இந்த திறன் சக்தி கம்மியாக இருக்கிற குழந்தைங்க, ஈர்ப்பு சக்தின்னு சொல்லுவோம்ல, அந்த காந்தமும் இரும்பும் ஈர்க்கிறது. அந்த மாதிரி இந்த திறன் சக்தி கம்மியாக இருக்கிற குழந்தைங்களுக்கு கல்வியோ சில செயலாக்கங்களோ சில போதனைகளோ என்ன சொன்னாலும் உள்ளே போய் அந்த ஈர்த்து வச்சுக்கிற சக்தி அங்கே குறைவாக இருக்கும். எல்லா குழந்தையும் ஆக்டிவாக கேட்கும் பள்ளிகளில் நீங்கள் கவனிச்சிங்கன்னா. ஆனால் ஒரு மணி நேரத்துக்குள்ளே அந்த குழந்தைக்கு உள்ளே வந்து ஸ்டோர் ஆகாது, அது வெளியிலே போயிடும். அப்போ அந்த திறன் கம்மியாக இருக்குன்னு அர்த்தம். இதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு கல்வித்துறை அமைச்சர்களோ, கல்வியில் இருக்கிற இலாக்காவில் இருக்கிற கல்வி சார்ந்து இருக்கிற செயலாளர்களோ, வாத்தியார்களோ இதெல்லாம் சயின்ஸாக அணுகணுங்கிறதுல பெரிய செயல் இருக்குது. இதெல்லாம் யார் அணுகுவா அப்படிங்கிறது அடுத்த ஒரு செயலில் பேசுவோம். இப்போ இந்த மாதிரி வளர்ந்து வந்து குழந்தைங்க படிச்சிருது. இப்போ ஒரு வயசில் 12th வரைக்கும் படித்த ஒரு குழந்தை அதுக்குள்ளே இருக்கின்ற நிறைய செயலாக்கத்தை தெரிஞ்ச உடனே அதற்கப்புறம் இந்த உலகத்துக்குள்ளே அந்த குழந்தை தனித்து வாழப்படணும், ஆணோ பெண்ணோ. அப்போ அதற்கு தேவையானது என்னன்னா, அப்பாவோ அம்மாவை நம்பி இல்லாமல் பொருளாதார ரீதியாக மேம்படணுங்கிறதுக்காக அவன் எந்த துறைக்கு போகிறதுக்கோ அவனுக்கு என்ன நல்லா வருதோ, இன்ஜினியரிங்கோ இல்லை டாக்டரோ இல்லை இருக்கோ, அதை படிக்க வைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கி உங்களை கல்லூரிக்கு அனுப்பிச்சு அங்கேயும் நீங்கள் வளர்ச்சியில் நல்லா வளர்ந்துருக்கீங்க குரோத்தில் உடல் ரீதியாக. அப்போ இன்னமும் அது செய்யும்போது அங்கேயும் அந்த ஈர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கிற குழந்தைங்க கல்லூரியிலையும் நல்ல மார்க்கையும் நல்ல செயலைகளையும் எடுக்கிறது, நல்ல செயலாக்கங்களை பண்ணுங்கிறது. அதை முடித்ததுக்கப்புறம் அதுங்களுக்கு வேலைக்கு ட்ரை பண்ணி அதுக்கு ஏற்றது போல் ஒரு வேலைக்கு போயிடுது. சில பேருடைய துரதிருஷ்டம், சில பேருடைய செயலாக்கங்கள் வேலை கிடைக்காம, படிப்புக்கேற்ற வேலை கிடைக்காம கஷ்டப்படுறதையும் நம்மளால் பார்க்க முடியும். ஆனால் இது எல்லாமே அவர்களுக்கு ஒரு நல்ல சம்பளம், நல்ல செயல் எல்லாம் வந்து ஒரு வேலை பார்க்கும்போது அதற்கப்புறம் ஒரு தாய் தந்தை என்ன பண்ணுறாங்கன்னா, தான் எப்படி ஒரு குடும்பமாக இருந்து இப்படி ஒரு செயல் செய்தோமோ அதே மாதிரி அவனுக்கு ஒரு குடும்பத்தை உருவாக்கி கொடுப்போம் அப்படின்னு ஒரு செயலும், உடல்ல சில ஹார்மோன்கள் சில வளர்ச்சிகள் ஏற்படும் போது அதற்குள்ள சில தேவையான செயல்களும் வளர்ச்சி அடைந்திருக்கும் போது ஒரு மனிதனை சமன்படுத்துவதற்கும் ஒரு மனிதனை தெளிவுபடுத்துவதற்கும் ஒரு பெண் இருந்தான்னா அது பேலன்சிங்கான அந்த செயலாக்கங்கள் பண்ண முடியும். அங்கே உடல்ல இருக்கிற சில வளர்ச்சியில அந்த உணர்வுகள் அந்த உணர்ச்சிகளுங்கிறதும் வளர்ச்சி அடைந்திருக்கும். அப்போ அந்த செயலில் ஒரு பெண்ணையும் துணையாக வைக்கும்போது ஒரு செயல் நடக்கும், அவருக்குள்ள ஒரு சமன்படுத்த முடியும், ஒரு குடும்பமாக மாறுவாங்க, அவங்கக்குள்ள ஒரு வாழ்க்கையோட ஒரு பொறுப்போட ஒரு வாழ்க்கை நடத்துவாங்கன்னு இந்த செயலாக்கத்தை செய்யறதுக்கான தொடங்கி வைக்கிறாங்க. இப்போ இதுக்குள்ளே பார்த்துக்கங்க, உங்களுடைய தாய் தந்தை நம்மளோட புள்ள மற்றவங்க பார்க்கறதோட நம்ம பார்த்தா கேர் எடுத்து பார்ப்போம்னு பார்த்துக்கிட்டாங்க. அப்போ அதே தாய் தந்தை நம்ம குழந்தை நல்ல அறிவாளியாக இருக்கணும், தனித்துவமாக இருக்கணும்னு பள்ளிக்கு அனுப்புனாங்க, கல்லூரிக்கு அனுப்புனாங்க. நம்ம குழந்தை நம்மளை மட்டும் எதிர்பார்க்காம நல்ல அலுவலகத்தில் போய் வேலை செஞ்சு தனியாக சம்பாரித்து அவன் சுயமாக இருக்கணும்னு அதை பண்ணாங்க. அடுத்தது நம்ம குழந்தை நம்மளை மாதிரியே ஒரு கணவன் மனைவியான வாழ்க்கையை ஆரம்பித்து அவனும் ஒரு குழந்தை பெற்றுக்கிட்டு சமமாக இந்த உலகத்தில் சமநிலை அப்படின்னா உடலில் எந்த மாற்றமும் இல்லாமல் தவிர்க்காமல் பேலன்சிங்காக பொறுப்போட ஒரு குடும்பத்தை நடத்துறதுக்கு கல்யாணமும் பண்ணி வச்சாங்க. இது எல்லாமும் உலகம் முழுக்க ஆங்கிலேயர்களுடைய வெள்ளைக்காரர்கள் என்று சொல்லப்படுகின்ற வெளிநாடுகளில் இந்த செயலாக்கம் ரொம்ப வேறு மாதிரி இருக்குது. அவங்க கலாச்சாரம், அவங்க செயல் வேறு. ஆனால் இந்தியா மாதிரி நகரங்களில் இதுதான் ட்ரெடிஷ்னல், இதுதான் கலாச்சாரம், நம்ம இப்படி தான் நம்ம இருப்போம். இதற்கு அறிவியலாக பார்த்தா இது எல்லாமே ஒரு செயல். இதற்குள்ள கலாச்சாரம் என்பது எதற்காகனா நம்மளுடைய சின்ன சின்ன குணாதிசயங்கள், பழக்க வழக்கம், உடை, நம்ம ஒரு கல்யாணத்துக்குள்ள செஞ்சுக்கிற முறைகள், சடங்கு சம்பிரதாயம் தான் கலாச்சாரமாக வந்தது. நம்ம ஒரு கணவன் மனைவியாக வாழ்கிறது கலாச்சாரம் கிடையாது. அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அறிவியலாக ஒருத்தனை அப்படியே விட்டுட்டோன்னா சமன் செய்ய முடியாதுங்கிறதுக்காக தான் ஒரு ஆண் பெண்ணே சேர்றது. இது வந்து கலாச்சாரம் கிடையாது. நிறைய பேர் வந்து இதையும் கல்யாணம் பண்ணிக்கிறதும் கலாச்சாரம்னு நினச்சிக்கிறாங்க. அங்கேயே தவறு இருக்குங்கிறதையும் நீங்கள் உணரணும். அது தவறு. அது கல்யாணங்கிறது கலாச்சாரம் கிடையாது. ஒரு பெண்ணோட உடலையோ ஒரு ஆணோட உடலையோ சமன் செய்வதும் அதே நேரத்துக்குள்ள அதுக்குள்ள அதிசயமான சில செயலாக்கங்கள் இருக்கிறது என்பதையும், ஒருவர் குடும்ப தலைவனாக மாறுவதற்கு என்னன்னா, குடும்ப தலைவனாக மாறுறது மட்டும் கிடையாது, சமன் செய்யணும் அந்த உடலை. 20 வயசு 25 வயசுல வந்துருச்சுன்னா ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ சில செயல்கள் சமன் செய்யாமல் விட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த செயல். இதுக்குள்ளே எப்படி கலாச்சாரம் இருக்கும்? கலாச்சாரங்கிறது அங்கே இல்லைங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். கலாச்சாரங்கிறது நீங்கள் போட்டுக்கிற மருதாணி இருக்குல்ல, அந்த மாதிரி சில சில செயல்களை செய்யறது தான் கலாச்சாரம். உடல் ரீதியாக செய்யறது எல்லாம் அறிவியலாக மாற்றம் அடைவதை சமன் செய்வதும் அதை கரெக்டாக பாதுகாத்து கொண்டு போகிறது தான் இதோட விஷயம். இது எல்லாத்தையும் நீங்கள் செஞ்சிட்டீங்க. இதோடைய மெயின் ரோல் என்ன, மெயின் செயல் என்னன்னா, அதை நீங்கள் செய்யறதும் இல்லை, அதை பற்றி புரிஞ்சுக்கிறதும் இல்லை, அதை புரிந்ததும் உங்களுக்கு சரியான விஷயமா இல்லை. உங்கள் வீடு உங்கள் தாயோட மடியில், உங்கள் தந்தையோட தலையில் இல்லை, இந்த பூமியில் இருக்குது. பூமிங்கிறது இந்த மண்ணாக இருக்குல்ல, இந்த மண் பூமி வந்து ஒரு சுழற்சியில் ஒன்று சுற்றிக்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு பால். இப்போ இந்த பூமி இந்த கீழே வந்து தரங்கிறது மண் தரையில் நம்ம ஒரு வீடு கட்டுறோம். மண் தரையில் தான் நம்ம ஒரு ரோடை போட்டு சாலையில் பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி எதுவுமே இல்லாமல் ஆகாயத்தில் அந்தரத்தில் ஒரு ஆகாயம்னு ஒரு வானம் இருக்குது. அதுக்கு மேலே ஒன்று பிடிச்சிக்கிட்டு இருக்கா, கீழே ஒன்று பிடிச்சிக்கிட்டு இருக்கான்னு நமக்கு தெரியாது. இந்த சுற்றுற சுழற்சியில் சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் எல்லாமே இந்த ஆகாயத்தில் வந்து சுழற்சியில் ஒரு செயல் நடந்துக்கிட்டே இருக்குது. இதுக்குள்ள காற்று, நெருப்பு, நீர், நிலம் இந்த மாதிரி தத்துவங்களாக தேவையான புவியியலில் 3 மாதத்துக்கு 6 மாதத்துக்கு ஒருக்கா சேஞ்ச் ஓவராக சில கிளைமேட்டு சில செயல்கள்லாம் நடக்கிறது. இதெல்லாம் இருக்கா?
இப்போ இதை பற்றி புரிதலோ இதை பற்றி தெளிவோ மக்களிடம் இல்லை. இதை புரிஞ்சு இதை தெளிஞ்சு இதெல்லாம் ஒரு ஆற்றலாக சக்தியாக செயல்படுது. அப்போ அவ்வப்போது வந்து இதெல்லாம் ரியாக்ட் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஒரு மழை பெய்யுது, ரெயின் அப்படி வருதுன்னா அந்த காலத்தில் அது அதிகமாக பெஞ்சால் கூட அதை ரியாக்ட் பண்ணும். வெயில் காலம் வருதுன்னா அதுவும் ஒரு மாதிரி ரியாக்ட் பண்ணலாம். எல்லாமே இதை பற்றிலாம் தெரிஞ்ச சக்தியை பற்றி புரிஞ்ச இந்த சுழற்சிக்குள்ளே மனிதன் பிறக்கிறான், இறக்கிறான், படிக்கிறான், கல்யாணம் பண்ணிக்கிறான். இந்த மாதிரி சுழற்சியில் இருக்கிறத, இந்த சுழற்சிக்குள்ளே வேற ஏதாவது இருக்காங்கிறத ஒரு யோகியாகப்பட்டவன் மனிதனாக பிறந்து, கடவுளை விட்டுருங்க, ஒருத்தன் மனிதனாக பிறந்து இதை கண்டுபிடிச்சான். உட்காந்து தவம் பண்ணி இந்த உடலுக்குள்ளே என்ன பருவ மாற்றம், என்ன செயல், இந்த சுழற்சி தானா வாழ்க்கை அப்படிங்கிறத கண்டுபிடிக்கும் போது அவனுக்கு அதிசயமாக தெரிந்தது என்னன்னா, இந்த உலகத்துக்குள்ளே நம்ம வாழ்கிறதுக்கு நமக்கு தேவையான செயல்கள் எல்லாம் வெளியிலிருந்து புற சூழல்லிருந்து இந்த பஞ்சபூதம்னு அழைக்கப்படுகின்ற இந்த காற்று, நெருப்பு, நீர் நிலையெல்லாம் நமக்கு கிடைக்கிது. இப்போ இந்த செயல்கள்லாம் என்னங்கிறத அவன் தெரிஞ்சுக்கிட்டான். இந்த நம்மளை எப்படி கேர் எடுத்து ஒரு தாய் தந்தை பார்த்துச்சோ அந்த மாதிரி இயற்கையாகவே இது ஒரு இயக்கம் இயங்கிக்கிட்டே இருக்குது. ஒரு சக்தியோட சுழற்சியில் இதெல்லாம் இயங்குது, பூமி இயங்குது, வானம் இருக்குது. எல்லா செயல்களையும் ஒருத்தன் தெரிஞ்சுக்கிட்டான். தெரிஞ்சுக்கிட்டு அவன் என்ன பண்ணான், ஒரு பதிவாக ஒரு புத்தகமாக அவன் எழுதி வச்சான், இதை நீங்கள் பார்த்துக்கங்கன்னு. அடுத்தடுத்த ஜென்ரேஷனில் வரும்போது அதை குழப்பிட்டாங்க, அதை கற்பனை ஆக்கிட்டாங்க. அதுக்கப்புறமும் நிறைய பேர் தோண்டுனா, நிறைய எழுதுனா, நிறைய ஆய்வுகள் செஞ்சு வச்சாங்க. இந்த மாதிரி நிறைய தொடக்கங்களும் நிறைய செயலாக்கங்களும் இருக்கப்பட்டுச்சு. அதற்கப்புறம் ஒவ்வொரு கட்டத்துக்குள்ளேயும் இதை அறியிறன்னு போகிறவன் கொஞ்சம் கொஞ்சம் அறிஞ்சான், கொஞ்சம் கொஞ்சம் செயலாக்கம் பண்ணான். அறிஞ்சவன் அரைக்குறையாக அறிஞ்சிட்டான்ல, அவன் என்ன பண்ணான், அவன் சும்மா இருப்பானா, அவன் ஒரு புத்தகத்தை எழுதுனான், இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி இருக்குன்றான். அவன் அவன் வர்றவன்லாம் அறியறதுக்கு நிறைய பேர் ட்ரை பண்ணி அவன் அவன் ஒரு மூலா மூலைக்கு சில செயலாக்கத்தை பதிவு பண்ணி வச்சுட்டு போயிட்டான். அதற்கப்புறம் ஒரு காலத்துக்கு மேலே என்ன ஆகிப்போச்சு அப்படின்னா, இது எப்படி கலாச்சாரம் எப்படி வந்ததோ, எப்படி ஒரு மதம் எப்படி உருவானதோ, அந்த மாதிரி கடவுளுங்கிற மாதிரி ஒரு பெரிய பிம்பம் ஒன்று உருவாகி நிறைய செயலாக்கங்கள் இங்கே உருவாகி இது மக்களிடம் என்ன ஆகி போச்சுன்னா இது வேற மாதிரி ஒரு செயலாக ஆயிடுச்சு. எதை அறிஞ்சுக்கணும், எதை தெரிஞ்சுக்கணும், எதை எப்படி அப்ரோச் பண்ணணுங்கிறத விட்டுட்டு வேற ஒரு செயலாக்கத்துக்குள்ள மக்கள் போயிட்டாங்க. இப்போ ஒரு பேரிடர் காலம் வரும்போது நீ எப்படி தனித்துவமாக வாழணும்னு உன் தாய் தந்தை முடிவு பண்ணாங்களோ அந்த மாதிரி இந்த வயநாடுலேயோ இல்லை மற்ற பிளேஸுகள்லையோ இந்த பேரிடர் காலம் வரும்போது உன்னை எப்படி தற்காத்துக்குள்ளே வச்சிருக்கணும்னா, நீ அதை பற்றி தெரிஞ்சவனா இந்த இயற்கை கிட்டேருந்து என்ன ரியாக்ட் பண்ணுது இந்த பூமிங்கிறத தெரிஞ்சவனா இருந்தாதான் நீ அதுக்கேற்ற மாதிரி ஒரு செயலாக்கத்தை செய்ய முடியுங்கிறதுக்காக தான் இந்த தியானத்தை பழக சொன்னான். இங்கே இருக்கின்ற செயலிருந்து எது ட்ரெடிஷ்னல் கலாச்சாரம்னு எது கற்பனையில் இருக்குது, எது நிஜமாக இருக்குது. இந்த வாழ்க்கையோட ஏக்கத்தை பிறரிட்ட கதை கேட்காம நாமளே தெரிஞ்சுக்கணுங்கிறதான் ஒருத்தன் போய் தவம் பண்ணிட்டு வந்து செயலை சொல்லி கொடுத்தான் உங்களுக்கு. ஆனால் நீங்கள் என்ன இந்த 50 ஆண்டுகளில் 100 ஆண்டுகளில் இந்தியா மாதிரி நகரத்தில் என்ன நடந்திருக்குங்கிறத பாருங்கள். தவங்கிறது, கடவுளுங்கிறது, மொழிங்கிறது, இந்த கலாச்சாரங்கிறது, இந்த மதங்கிறது எல்லாம் எப்படி ஆயிடுச்சுங்கிறத பாருங்கள். அப்போ நீங்கள் கற்றுக்க வேண்டியதை நீங்கள் முறையாக எதை பயன்படுத்தணுமோ அதை பயன்படுத்தலை. பயன்படுத்தாமல் நீங்களா ஒரு கற்பனையில் வாழ்ந்துக்கிட்டு கடவுள் வந்து காப்பாற்றிருக்கலாமே, கடவுளுடைய ரோல் என்ன, கடவுள் இருக்கிறாரா இல்லையா, இப்படி அப்படின்னு பேசுவது என்ன அர்த்தம்? ஒரு செயல் இருக்குது, நம்ம இருக்கிறோம், நம்ம ஒரு சாதாரண மனுஷன். எங்கள் அப்பா அம்மாவுக்காக நான் அவங்க ரெண்டு பேரும் இணைப்புல பிறந்தவன். என் வாழ்க்கையில் மற்ற குழந்தைகள் எப்படி வளருமோ, கிராமங்கள் எப்படி இருக்குமோ இருந்துச்சு. படிப்பு மட்டும் எனக்கு கிடைக்கல. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா நான் சொல்லிட்டேன், அந்த ஈர்ப்பு சக்தி என்னிடம் இல்லை. ஒரு ஈர்ப்பு சக்தி இருந்தாதான் பள்ளிக்கு போகும்போது அவர்கள் சொல்லித்தர பாடத்தை ஈர்த்து உள்ளே வச்சுக்கும். அது உள்ளே வச்சுக்கணும். அந்த இது அந்த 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 செயல் வந்து என்கிட்ட ரொம்ப குறைவாக குழந்தைகள் இருக்க போடும்போது அந்த எது ஈர்த்து வச்சுக்கிறதோ அந்த சக்தி வேலை செய்யலை குழந்தையில. அப்போ வேலை செய்யாத போது என்ன ஆகும்னா, என்ன பாடத்திட்டங்களை எடுத்து கொடுத்தாலும் மெமரியில் போய் தங்காது. அது தங்குனாதான் அது எழுதுறதுக்கு ஒரு தூண்டுதல் ஆரம்பிக்கும், படிக்கிறதுக்கு தூண்டுதல் ஆரம்பிக்கும். இது இல்லாத பட்சத்தில் அந்த குழந்தை என்ன பண்ணும், வெறுமனையாக நின்று விடும். நான் வெறுமனையாக நின்றுட்டேன், அப்போ என்ன ஆகும், வெறுமனையாக நிற்கிறவங்களுக்கு பயம் வரும். அப்போ பள்ளிக்கு போனாவே அவங்க கேட்குற கேள்வி அவங்க எழுத சொல்லுவாங்க, படிக்க சொல்லுவாங்க, இதெல்லாம் நமக்கு தெரியலை. இதை விட்டுட்டு நமக்கு தெரிஞ்சதை செய்வோம்னா மாடு மேய்க்கிறது, ஆடு மேய்க்கிறது, பசங்களோட விளையாடுறது, சுற்றுறது, இதெல்லாம் அங்கே தானா வருது. இதெல்லாம் ஃபிசிக்கலாக நடக்கிறது. உள்ளே இருக்கிற மெமரி, மூளை, அந்த மாதிரி உள்ளே இருக்கிற செயல்லேருந்து இல்லை, இது வேற ஒரு செயலாக்கத்துக்குள்ளே இயங்குறது. இதற்கும் உள்ளே இருக்கிற செயலுக்கும் சம்பந்தம் இருக்குது, ஆனால் அதோட செயலாக்கம் வேற, இதோட செயலாக்கம் வேற. அப்போ அந்த பள்ளிக்கு போகாமல் நான் இந்த வேலைகளை எல்லா வேலைகளையும் நான் செஞ்சேன், புரியுதுங்களா? அதற்கப்புறம் ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் இந்த வாழ்க்கையில் எல்லாம் போகும்போது இந்த உயர்ந்தமான அந்த உலகத்தை பார்த்துட்டு நமக்கு கிடைக்காத பொருளை பார்த்துட்டு ஏக்கம் இருக்கும்ல, நமக்கு கிடைக்காத பொருளை பார்த்துட்டு அழுவோம்ல, அப்போ நம்ம ஃபீல் பண்ணோம், வருத்தப்பட்டோம். ஆகா இந்த கல்லூரிக்கு போயிருக்கலாம், ஆகா இப்படி படிச்சிருந்துருக்கலாம், ஆகா அப்படி படிச்சிருந்துருக்கலாம், தாய் தப்பு பண்ணிட்டாங்க, அப்பா தப்பு பண்ணிட்டாங்க, உறவினர்கள் தப்பு பண்ணிட்டாங்க, நம்மளை அடிச்சாச்சும் அனுப்பிச்சிருக்கணும், அப்படி இப்படின்னு நினைக்கலாம். கடவுள் நம்மளை வந்து பழிவார். அது இல்லை, படைப்போட செயலில் அது இருக்குது. நம்ம தவம் பண்ணும்போது தான் இதை போய் கண்டுபிடிச்சோம், எங்கே ஃபால்ட் இருக்குது, ஏன் கல்லூரிக்கு போக முடியலைங்கிறத அப்பா அம்மா உறவினர்கள் கடவுள் காரணம் இல்லை. அங்கே என்ன நடந்திருக்கு, என்ன தவறாக இருக்குது, அங்கே என்ன சம்பவங்கள் என்ன இருக்குது, நம்ம வாழ்க்கையில் ஏன் கல்லூரியை படிக்க முடியவில்லை, ஏன் நமக்கு வந்து ஒரு கவர்மெண்ட் அதிகாரியாக போகல, ஏன் நம்ம ஒரு டாக்டராக போயிருக்கலாமே, ஏன் நம்ம ஒரு மாவட்ட ஆட்சியாளராக இருந்திருக்கலாமே, ஏன் இதெல்லாம் நிகழலைங்கிறத அப்பா அம்மாட்ட கேட்கலங்க. நம்ம தவம் பண்ணி போய் அங்கே நடந்த சம்பவத்தை பார்த்தோம். சரியா? அதற்கப்புறம் எங்கள் தாத்தா, எங்கள் பெரியப்பா, எங்கள் சித்தப்பா சொல்லி கொடுத்ததெல்லாம் கேட்டு வச்சுருக்கிறோம். முன்னோர்கள் சொல்லி கொடுத்ததை கேட்டு வச்சுருக்கிறோம். சித்தர்கள் சொன்னது எல்லாத்தையும் கேட்டு வச்சுருக்கிறோம். ஆனால் அங்கே நிஜமாக என்ன இருக்குன்னு தவம் பண்ணி பார்க்கும்போது தான் இந்த பிரபஞ்சம்னா என்ன, இதை சுற்றி இருக்கிற செயலாக்கம்லாம் என்னன்னு நமக்கு தெரிய வந்துச்சு. அப்போ தெரிய வரும்போது நிச்சயமாக இதெல்லாம் ஒவ்வொரு காலகட்டத்துக்குள்ளே ஒவ்வொரு விஷயம் மாதிரி ரியாக்ட் பண்ணுது. அது ரியாக்ஷன் பண்ணும். இப்போ நீங்கள் இருக்கிறீங்கன்னா நீங்கள் ரியாக்ஷன் பண்ணலையா? நீங்கள் ஒரு இடத்துல கோவப்படுறீங்க, உங்கள் மனைவியை கண்ணா புண்ணான்னு திட்டுறீங்க, அப்புறம் ஒரு மணி நேரம் கழித்து இதெல்லாம் சாதாரண விஷயங்க, ஒரு மனிதனுக்கு இயல்பாக கோபம் வருங்க, ஒரு மனிதன் இயல்பாக ஒரு மனைவியை ரெண்டு அடி அடிச்சிருவாங்க, இதுக்கெல்லாமா கோச்சிட்டு போகிறது, இதுக்கெல்லாமா போய் டைவர்ஸ் கேட்கறது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ விட்டுறது. இன்னொருத்தர் பஞ்சாயத்து பேச வருவார், எத்தா நான்லாம் 30 வருஷம் ஆகுது கல்யாணம் பண்ணி, நான்லாம் ஒரு நின்ன வரைக்கும் எத்தனையோ முறை அவளை அடிச்சிருக்கேன்டா, ஒரு நாள் போய் கண்ணை கசக்கிட்டு போய் அடுத்தவங்கள்ட்ட போய் நின்னதில்லை இப்படின்னு நம்ம பேசுவோம். நீங்கள் ரியாக்ட் பண்ணுவீங்க, நீங்கள் கோவப்படுவீங்க, கல்யாணத்தை வச்சு கல்யாணம் பண்ணிக்குவீங்க, புள்ள பெற்றுக்குவீங்க, பொண்டாட்டியோட இருப்பீங்க, இன்னொரு பொண்ணு அழகாக இருந்தானா அவளையும் சேர்த்து கூட வச்சுக்குவீங்க. இது எல்லாத்துக்கும் ஏற்ற மாதிரி உங்கள் உடலுக்கு ஏற்ற மாதிரி சில செயலாக்கத்தை எல்லா செயல்களையும் நீங்கள் பண்ணிக்குவீங்க. ஆனால் அதே மாதிரி உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான பொண்ணு பொருள் எல்லாம் போதும்னு நினைக்க மாட்டீங்க, சேர்த்துக்கிட்டே இருப்பீங்க, எது வேணாலும் பண்ணுவீங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா நீங்கள் தான், வேற யாரும் காரணம் கிடையாது, நீங்கள் தான் காரணம். ஆனால் நீங்கள் எல்லாம் செய்வீங்களாம், உங்களை சுற்றி இருக்கின்ற இந்த பஞ்சபூதங்களோ இயற்கையோ எந்த ரியாக்ஷனுமே பண்ணக்கூடாதான். உங்களுக்கு எப்பயுமே தாலாட்டு பாடிக்கிட்டே உட்காந்துருக்கணும். தாலாட்டு பாடிக்கிட்டு நீங்கள் நல்லா தூங்குங்கப்பா, இந்த மலையில் குடியிருக்கீங்களா, எப்பா நீங்கள் வாட்டில் தூங்கிக்கிட்டே இருங்க, நான் எந்த ரியாக்ட் பண்ண மாட்டேன் அப்படின்னா இருக்கும். அப்போ இதெல்லாம் வந்து எப்படி இருக்குன்னா ஒரு சக்தியாக ஆற்றலாக இருக்கும்போது இதெல்லாம் ரேடியேஷனில் மாற தொடங்கும். இதெல்லாம் சூழலுக்கு ஏற்ற மாதிரி ரியாக்ட் பண்ணும். அப்போ ரியாக்ட் பண்ணும்போது அந்த இடத்துக்குள்ள பேரழிவுகள் வர தொடங்கும். அதை என்ன பண்ணணும்? இதுதான் சித்தர்கள் என்னன்னா, இந்த உலகம் மொத்தமாக அழியாது, புதுப்பிக்கப்படும். இந்த உலகம் சில இடங்கள்ல சில செயல் இருக்கும். தஞ்சாவூரில் ஒரு காலகட்டத்தில் ராஜராஜ சோழன் வாழ்ந்த அரண்மனை எங்கே, குளம் எங்கே, குட்டை எங்கே, அந்த செயல் எங்கே, அந்த இதெல்லாம் எங்கேப்பா? அதெல்லாம் எத்தனை மன்னர்கள் இந்த வாழ்ந்திருப்பாங்க தமிழ்நாட்டை சுற்றி சுற்றி ஒரு இடத்துல எல்லாம் இருந்திருக்கும்ல. எங்கேயோ ஒரு ஓரமாக ஒரு பழைய பில்டிங் ஒன்று நின்றுக்கிட்டு தொங்கிக்கிட்டு நிற்கிது, பாக்கியெல்லாம் எங்கே? இதெல்லாம் கால சூழலில் அழிஞ்சு போயிரும்ப்பா. அன்னைக்கு குதிரை வண்டி ஓட்டிக்கிட்டு இருந்தான், எல்லா செயலும் செஞ்சுக்கிட்டு இருந்தான், சுரங்கப்பாதையில் போயிட்டு இருந்தான். இன்றைக்கி என்ன பண்ணுறோம்? நம்ம விமானத்தில் போகிறோம், இன்றைக்கி கார் வச்சுருக்கோம், இன்றைக்கி நவீனமாக இருக்கிறோம்ல.
அப்போ என்னன்னா இதெல்லாம் தான் இந்த உலகத்தோட வளர்ச்சிங்கிறது அந்த கால சூழலுக்கு ஏற்ற மாதிரி, அந்த பருவத்துக்கு ஏற்ற மாதிரி அது மாற தொடங்குங்கிறது. உங்களுடைய படிப்பு, உங்களோட செயலெல்லாம் 1000 வருஷத்துக்கு முன்னாடி பிறந்த குழந்தையோடைய மனநிலை, அந்த செயல், அந்த புவியியல் சக்திகள் வேற. இப்போ இருக்கிற குழந்தைகளோட புவியியல் சக்தி செயலாக்கங்கள் வேற. 1000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த பழமையான ஒரு குழந்தை திருப்பி இப்போ பிறந்துச்சுன்னா இந்த நவீன கல்வியை அதுக்குள்ள எப்படி பொருத்த முடியும்? அப்போ என்ன பண்ணுதுன்னா இந்த பஞ்சபூதங்களுடைய வெப்ப சலனங்களுக்கு ஏற்றது போல தான் ஒரு மனிதனுடைய ஆண் பெண் சேர்க்கையில் அந்த ரேடியேஷனில் தான் ஒரு குழந்தை பிறக்குது. அதை புரியணும்ல. ஒரு குழந்தை பழைய பாகவதர் காலத்தில் இருக்கிற மனநிலையிலே ஒரு குழந்தை அந்த ரேடியேஷனில் பிறந்துருச்சுன்னா ரொம்ப ஸ்லோவாக இருக்கும், ரொம்ப வேற மாதிரி இருக்கும். அந்த குழந்தை எப்படி இந்த காலகட்டத்தில் இந்த மனிதர்களோட எப்படி அடாப்ட் ஆகும்? அப்போ நமக்கு பிறக்கிற குழந்தைகள் கூட இந்த ரேடியேஷன் தொடர்பு இருக்கு, இந்த பஞ்சபூதத்தோட தொடர்பு இருக்கு, இந்த பிரபஞ்சத்தோட தொடர்பு இருக்கு, அது அந்தந்த காலத்துக்கு ஏற்ற போல தொடர்பு இருக்கு. நீங்க நினைச்சுக்கிட்டீங்க நவீனமா இந்த உலகம் மாறிடுச்சுன்னு, அந்த ரேடியேஷன் மாறிக்கிட்டு இருக்குங்கிறத எவனுக்குமே தெரியல. முட்டாளுங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த காலகட்டத்தில் நவீனமாக வந்து போனை கண்டுபிடிச்சோம், அதை போனை கண்டுபிடிக்கிறது எவன்டா கண்டுபிடிப்பான்? நீ தானே கண்டுபிடிப்ப. அப்போ நீ கண்டுபிடிக்கிறன்னா உனக்குள்ள ஒரு செயல் இருக்குல்ல, ஒரு திறன் இருக்குல்ல, அது மாற்றமாக இருந்தால் தானடா நீ போனையே போய் கண்டுபிடிப்ப. அப்போ மாற்றமாக ஆகிறதுக்கு அந்த இயற்கை மாறி இருக்குங்கிறத நீ கண்டுபிடிக்கணும்ல முதல்ல. ஆடா முட்டாளுங்களா, இதானே அடிப்படை. ஒருத்தன் கரண்டை கண்டுபிடிச்சான், கரண்டை எப்படா எவன்டா கண்டுபிடிச்சான்? மனுஷன் தானே கண்டுபிடிச்சான். அப்போ நீ கரண்டை கண்டுபிடிக்கிறதுக்கு உள்ள ஒரு திறன் இருக்கணும்ல, அந்த திறன் எப்படி? அப்போ இந்த புவியியல் மாறப்பட்டு இந்த ரேடியேஷனில் பிறக்கிற குழந்தைங்களுக்கு அதி தீவிரமாக மூளை வேலை செய்யும். அவன் படித்து உள்ளே இருக்கிறான் பாரு, சும்மா ஒரு புத்தகத்தை பார்த்தாவே அவனுக்குள்ள மெமரி பவர் அதிகமாகி உள்ளே போய் உட்காந்துக்கும். ஒரு விஞ்ஞானி ராக்கெட்டை விட்றான், விமானத்தை கண்டுபிடிக்கிறான், பெட்ரோலை கண்டுபிடிக்கிறான், டீசலை கண்டுபிடிக்கிறான், எல்லா செயலும் செயல் நடக்குதுல்ல. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா இந்த ரேடியேஷன்கள் அந்தந்த காலகட்டத்துக்கு மாதிரி இந்த சேஞ்ச் ஓவர் நடக்குது. இந்த சேஞ்ச் ஓவரை கண்டுபிடிச்சி தான் யோகிகள் என்ன பண்ணான்னா யுகங்கள்னு பிரித்தான். எதுக்கு யுகங்கள்னு பிரித்தான்? சும்மாவா? இந்தந்த யுகங்களில் இந்த மாதிரி பருவ மாற்றம் ஏற்படுது, இந்த ரேடியேஷன்லேயே நிறைய மாற்றங்கள் இருக்குது. அந்த மாற்றம் இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி அந்த புவியியலில் குழந்தை பிறக்கும், அந்த குழந்தைகள் அந்தந்த மாதிரி வேலை செய்யும். நம்ம இந்தியாவில் இருக்கிற மனிதர்களுக்கும் இங்கே இருக்கிற செயல்களும் அமெரிக்காவில் இருக்கிறவங்களுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது தெரியுமா? ஒரே பிரபஞ்சம்தான், ஒரே செயலாக, ஆனால் அங்கே இருக்கிற ரேடியேஷன் இன்னும் வேற மாதிரி இருக்குது. அவங்க எல்லாருமே குளிர் பிரதேசத்தில் குளிர் செயலாக்கத்துக்குள்ளே இருக்கிறாங்க. அதோடைய புவியியல் படி படிப்பு, செயல், குணாதிசயம் எல்லாமே டோட்டலாக வேறையாக இருக்கும். நம்மளோட குணாதிசயங்கள் எல்லாம் வேற வேற விதமாக இருக்கும். நீங்கள் அதை வந்து அறிஞ்சு கரெக்டாக பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு அதோடைய கிளியராக தெரியும். இதை தான் யோகிகள் என்ன பண்ணால் கண்டுபிடிச்சான், சித்தர்கள் என்ன பண்ணால் கண்டுபிடிச்சான். நீங்கள் வாழ்கிறதுக்கு என்ன தகுதின்னா மெயின் மையமாக இந்த உலகத்தோட ஒரு சுழற்சியில இந்த பிரபஞ்சம் என்று ஒன்று இருக்கு. செவ்வாய், புதன், அது இதுன்னு கோள்கள்லாம் சொல்றோம்ல, இதெல்லாம் அப்பைக்கப்ப பருவ மாற்றம் அடையுது. இந்தோடைய செயலாக்கத்துப்படி தான் மனிதனுடைய செயல்கள் இருக்கப்படுகிறதுங்கிறதா நிஜமான நிதர்சனமான உண்மை. இந்த கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சு தான் இந்த இயற்கைக்கு ஏற்ற மாதிரி சில செயல்களை செஞ்சுக்கங்கப்பா, பேரிடர் காலகட்டத்தில எல்லாம் அப்படி செஞ்சுக்கங்கப்பான்னு சொல்றது. அப்ப இப்ப இருக்கிற உலகம் இன்னொரு 500 ஆண்டுகள் கழிச்சு இந்த வீடு, இந்த பழமையான செயல் இதெல்லாம் அழிஞ்சிரும். வேற ஒரு இதே இடத்துக்குள்ள வேற ஃபார்முலேஷன்ல உருவாகும். இப்போ வயநாட்டில் ஒரு 130 140ஓட வீட்டையே காணாம், அந்த கிராமம் இருந்ததுக்கான அடையாளம் இல்லை அப்படின்னா இன்னும் 1 இயர் கழிச்சு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்குள்ள வேற ஒரு செயலாக்கத்துக்குள்ள ஒரு வீடுகள் வரும், ஒரு செயலாக்கங்கள் உருவாக்கப்படுங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்போ அந்த இடத்த பற்றி, இந்த ரியாக்ட் பண்ணக்கூடிய செயல்களை பற்றி தியானத்தால் சில செயல்களால் அறிய முடியாதனால தான் நம்ம போய் மாட்டிக்கிறது, நம்ம போய் ஒரு செயல் செய்யறது. கடல் வந்து பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது, கடலே ஆபத்தானது. அப்போ அதை எப்படி கையாளணுங்கிறது ஒரு இருக்குல்ல. விமானம் வேகமாக கொண்டு போய் நம்மளை கொண்டு சேர்த்துரும், அதே நேரத்தில் விபத்துனால வேகமாக மேலே கொண்டு சேர்த்துரும். அப்போ ஒரு மனிதன் ரிஸ்க் எடுத்து தான் செய்யறான். ஒரு மனிதன் உத்தரவாதம் இல்லாது, இந்த கூட்டுக்குள்ள உடலுக்குள்ள உயிர் இருக்கிற வரைக்கும் தான் ஓகே. உயிர் போயிருச்சுன்னா என்ன பண்ணுவ? ஒன்றும் பண்ண முடியாதுல்ல. ஒரு மிஷினரியாக நான் 2 பிள்ளைய பெற்றுட்டு காலைல எந்திரிச்சு ஆட்டோ ஓட்ட போகிறேன், ஒரு செயல் செய்கிற, ஈவினிங் வந்துடுற, திருப்பி பிள்ளைக்கு தேவையான எல்லா தேவையானதையும் கொடுத்துட்ற, திருப்பி என்ன பண்ணுற, சாப்பிடுவ, மனைவியோட கொஞ்சம் பேசுவ, கோபமாக இருக்கலாம், என்ன சந்தோஷமாக இருக்கலாம், எல்லாம் பண்ணுவ. நைட்டு என்ன பண்ணுவ, தூங்குவ, எந்திரிப்ப, காலைல பாத்ரூம் போவ, குளிப்ப, திருப்பி ஆட்டோ எடுத்துகிட்டு போயிடுவேன். ஏன்னா நான் அப்படி வேலைக்கு போனாதாங்க என் குடும்பம் இயங்கும்னு சொல்லுவேன். இந்த மாதிரி தொடர்ச்சியாக சுழற்சியில் இருக்கிறோம்ல, இதையெல்லாம் நுட்பமாக கண்டுபிடிக்கிறதும் இதை சரி செய்யலாமா, இதில் ஏதாவது மாறலாமாங்கும்போது அங்கே என்ன நடக்குதுன்னா, நீ தவம் பண்ணா இப்போ வேலை செய்யுதுல ரேடியேஷன், இந்த பிரபஞ்சம் இது என்ன பண்ணுன்னா உடல்ல பருவ மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. அப்போ சில செயலாக்கத்தை காட்டி கொடுக்குது. இப்போ எங்களுக்கெல்லாம் என்ன பண்ணுதுன்னா ஜீ பூம்பா கிடையாது. இந்த தவம் பண்ணும்போது, இந்த செயல் பண்ணும்போது இந்த ரேடியேஷனுடைய தன்மைகள் உள்ள வந்து இறங்கும் போது இங்கே இருக்கிற சூழல்களை காட்டி கொடுக்குது, இங்கே இருக்கிற செயலாக்கத்தை காட்டி கொடுக்குது. முன்னாடி பிறந்தவன், பின்னாடி பிறந்தவன், நாளைக்கு பிறக்க போறவன், இந்த சூழல் எப்படி இருக்கு, இதெல்லாத்தையும் காட்டி கொடுக்கறதுனால தான் இந்த வேலை செய்யறது, இந்த வேலையை பேசுறோம். அதை தான் உங்ககிட்ட சொல்றோம். நீங்க என்ன பண்றீங்கன்னா கடவுளையும் சித்தர்களையும் எங்களை போன்ற ஆள்கள் எல்லாத்தையும் வேற வடிவத்துல பாக்குறீங்க. உங்க பிரச்சனை வந்து அதுதான்.
நீங்கள் எதை கற்றுக்கணும், எதை தெரிஞ்சுக்கணுங்கிறதெல்லாம் உங்களோட நோக்கம் கிடையாது. நீங்கள் வேறு மாதிரி இருக்கிறீங்க. இருந்துக்கிட்டு நான் நம்ப மாட்டேன் கடவுளை, சக்தியை நம்ப மாட்டேன், சில பேர் நான் நம்பிக்கிட்டே இருப்பேன், அதே வேலையாக தான் இருப்பேன் அப்படின்லாம் சுற்றிக்கிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் இப்படியெல்லாம் இருந்தால் ஒன்றும் பண்ண முடியாதுங்கிறது தான் ஒரு பெரிய விஷயம். ஒரு வாள் எடுத்து பல நாட்டை கைப்பற்ற தெரிஞ்ச, பல நாட்டை பிடிக்க தெரிஞ்ச எத்தனையோ ராஜாக்களுக்கு இந்த பஞ்சபூதங்களை பற்றி தெரியாதனால தான் அவனும் அவன் அரண்மனையும் இருந்த இடம் தெரியாமல் போயிடுச்சு. புரியுதுங்களா? அது தெரிஞ்சிருக்கணும். அது அழியும்னு தெரியும். அது எப்படி அழியும், என்ன மாதிரி இருக்கும்னு. அதை தான் சூட்சமத்தில் கீதையெல்லாம் கிருஷ்ணன் நானே அழியக்கூடிய பொருள்னு சொல்லிட்டு போயிட்டான். அறிவிருந்து அதை சரியாக நுட்பமாக கையால் தெரிஞ்ச மனுஷனா என்ன பண்ணுவான்? அதை கரெக்டாக படிச்சுட்டு எப்போ நம்மளே அழியக்கூடிய பொருள் தான், அப்போ கவனமாக வாழணும் அப்படிங்கிறத கற்றுக்குவானா கற்றுக்க மாட்டானா? நம்மளே இறக்கக்கூடியவன் தான் ஒரு நாள். அப்போ எதுக்கு அழுகணும்? எப்போ வேணாலும் உயிர் போகலாம், யாருக்கு வேணாலும் போகலாம். உத்தரவு இல்லாத இந்த வாழ்க்கை கிடைக்கப்படுறது நீட்டிக்கப்படுறது ஒரு செயல். அப்போ எப்படி பொறுப்போடு இருக்கணுங்கிறது ஒன்று இருக்குல்ல, அது யாருக்கு இருக்கு? யாருக்கு இருக்கு சொல்லுங்க? இல்லை. அப்போ இதை பற்றி என்ன புரிதல் இருக்க போது சரியாக இல்லைங்கிறதையும் தெரிஞ்சுக்கங்க. நீங்கள் பார்த்துக்கங்க. வருகிற அமாவாசை அன்னைக்கு மாணிக்க வாசகருடைய இடத்துல ஒரு சத்சங்கம் வச்சுருக்கிறோம். திருவாத ஊர், அந்த ஊரில் ஒரு சத்சங்கத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இரவு 10 மணிலேருந்து அதிகாலை வரையும். வெளியூர்லேருந்து வர்றவங்க மேலூரில் இறங்கி மேலூர்லேருந்து அங்கே போகிறதுக்கு பக்கம், நீங்கள் சிட்டிக்குள்ளே போகாமே மேலூர்லேருந்து வரலாங்கிறாங்க. நீங்கள் தயவு செய்து மேப்பில் போட்டு எங்கேருந்து வந்தீங்கனாலும் அங்கே வர முடியுமாங்கிறத பார்த்துக்கங்க. அது மதுரைக்கு அவுட்டரில் இருக்கிறனால பஸ் வசதி 8 மணி 8:30க்கு மேலே இருக்காது. அதை என்னன்னு க்ளீனாக பார்த்துக்கங்க. பார்த்துக்கிட்டு அதுக்கேற்றது போல் நீங்கள் உங்களுடைய பயணத்தை ஒரு செயலாக்கத்தை பண்ணிக்கங்க. அந்த இடம் மீண்டும் சொல்கிறேன், அங்கே கடவுளை பார்க்காதீங்க. அங்கே புவியியல், அங்கே பிரபஞ்சத்துடைய பேராற்றலுக்குரிய ஒரு செயலாக்கத்தை அந்த இடத்துக்குள்ள ஒரு தொடர்பை மாணிக்க வாசகர் ஏற்படுத்தி வச்சிருக்கிறார். அப்போ அந்த இடத்துக்குள்ளேருந்து ஒரு வேலை செய்யும் போது வேற ஒரு மாற்றத்துக்குள்ளே ஏற்படுவீங்க. இப்போ நீங்கள் சில பேருடைய மனநிலை, சில பேருடைய செயலாக்கங்கள்லாம் அந்த ஈர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கும், உடல் வேற ஒரு பருவ மாற்றத்தில் இருக்கும். இந்த தவங்கிறதும் இந்த அனுபவங்கிறது ஏற்படும் போது உங்களுடைய உடலும் உங்களுடைய செயலும் வலிமையாக மாறும், மாற்றமாக இருக்கும். ஒரு கிளீனாக ஒரு செயலை செய்யறதுக்கும் மரணத்தை பற்றி ஒரு தெளிவடைகிறதுக்கும் இந்த சோகம்னா என்ன, அழுவுன்னா என்ன, சிரிப்புன்னா என்ன, ஆனந்தம்னா என்ன, காமம்னா என்ன, ஆசைனா என்ன, இதெல்லாம் படிப்பால் தெரிஞ்சுக்கிட்டோம்னா அது வேற. உணர்வு பூர்வமாக உணர்ந்து உள்ள இருக்கின்ற அந்த செயலாக்கத்துக்குள்ளிருந்து உள்ளிருந்து ஒரு செயலத்தை தெரிஞ்சுக்கிட்டோம்னா அது காலத்துக்கும் உங்களை விட்டு போகாது. அது உங்களை வழி நடத்துங்கிறதுக்காகத்தான் கடவுளுங்கிறதும் தியானங்கிறதும் உருவாக்குனாங்க. இப்போ நம்ம எந்த அடிப்படையில் பேசுகிறோம்? வணிகத்தால் இல்லை, இது கட்டமைக்கப்பட்ட கல்வி முறைகள் மாதிரி ஆசிரமங்களை தொடங்கப்பட்டு இந்த தியானத்தை போதிச்சுக்கிட்டு மக்களை வந்து வேறு மாதிரி சிம்பத்தி கிரியேட் பண்ணி ஒரு வேலை செஞ்சால் நீங்கள் ஏமாந்து போய் இங்கே இருக்கிற சூழலை கண்டுபிடிக்க முடியாது. அனுபவம் என்பது இந்த பிரபஞ்சத்தில் ஏற்படுகின்ற அந்த ஆற்றலோடு நம்ம தொடர்பில் இருந்தால் தான் அது அனுபவம். அனுபவம் என்பது கனவுல வர்றது, அது வர்றது, அந்த மாதிரி இந்த மாதிரி காட்சிகள் வர்றது, இந்த மாதிரி உடம்புல சின்ன பருவ மாற்றம் வந்துருச்சு, இது சின்னோண்டு செயல் கிடச்சிருச்சு, அதை வச்சுக்கிட்டு நானும் கொளுத்தி போட்டு நானும் கடவுள், நானும் கடவுள் சக்தின்னு சொல்லிட்டு போனால் தன்னையும் ஏமாற்றிக் கொள்வது, பிறரையும் ஏமாற்றிக் கொள்வது. தன்னை ஏமாற்றிக்கிட்டு கொண்டு பல கோடிகளை சம்பாதிச்சு வச்சுட்டாலும் அது பயனற்றது, பிறரையும் ஏமாற்றினாலும் அது பயனற்றது. இதெல்லாம் தெரிஞ்சுக்கங்க. ஒரு நல்ல செயலாக்கத்தை சந்திப்போம். வருகிற அமாவாசை அன்னைக்கு மாணிக்க வாசகர் இடத்துல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.